உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னையில் ஓஎம்ஆர் தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை நலச்சங்கத்தின் சார்பாக ஐயா தியாகி தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு இந்த நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அங்கு ஓஎம்ஆரில் வந்து நலப்பணி திட்டங்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக ஆயிரம் பேருக்கு வந்து அன்னதானம் போட்டிருக்காங்க. இருநூறு புடவைகளும் இருநூறு சில்வர் பாத்திரங்களும் பல பெண்மணிகளுக்கு வந்து அங்கே கொடுத்து அந்த நலத்திட்ட பணிகளை செஞ்சுருக்கிறாங்க. இந்த விழாவில் வந்து சென்னையை சுற்றியுள்ள தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பாக எண்ணற்ற சங்கங்கள் கலந்து கொண்டிருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சமூக பற்றாளர்களும் சமூக மக்களும் அங்கு ஓஎம்ஆர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை நலச்சங்கத்தில் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை வந்து வெகு சிறப்பாக செய்திருக்கிறாங்க. ஏண்டா இப்போ ஐயாவுடைய அறுபத்தி ஏழாவது குரு பூஜை விழாவை முடிச்சுட்டு வந்த கையோட சென்னையில் வந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக வந்து செய்திருக்கிறாங்க. ஏண்டா அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த தினம் வருகின்றது. இந்த பிறந்த தினத்தை வந்து அரசு விழாவாக வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க நம்ம தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக. ஆகவே இந்த பிறந்த நாள் விழாவை வந்து இந்த நூறாவது பிறந்த நாள் விழா மட்டுமல்லாமல் இது அரசு விழாவாக வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. இது வருடந்தோறும் இந்த விழாவை வந்து இந்த பிறந்த நாள் விழாவை வந்து வெகு சிறப்பாக ஆட்டம் பாட்டத்துடன் நம்ம வந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழலை வழிவகுக்கப்படணும். அதற்கு முன்னோட்டங்களாகத்தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய தியாகி தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த நலப்பணி திட்டங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் குறிப்பாக நம்ம வந்து வருகின்ற பட்டியல் வெளியேற்றம் வந்து அங்கே வந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஏண்டா இது ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது. பல நீண்ட நாள் கோரிக்கையான நம்மளுடைய இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தியிருக்கிறோம். மத்தியில் இருக்கிற அரசு வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து தமிழகத்திற்கு வந்து அந்த கோப்பு மனுவை பரிந்துரை செய்ய சொல்லி அந்த பதினேழாயிரத்தி இருபது பார் நாளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு தான் வந்து இது வரைக்கும் வந்து அதை பரிந்துரை செய்யாமல் வச்சிருக்கிறாங்க.
தமிழக அரசு வந்து திமுக அரசு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இப்போ ஓரளவு வந்து ஒரு நன்மை பயக்கும் விதமாக செயல்பட்டு கொண்டு வந்தாலும் இதற்கு மேல் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்னென்னா இந்த பட்டியல் வெளியேற்றம். இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து தமிழக அரசு வந்து பரிந்துரை செய்யப்படணும் அப்படின்றத வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து தான் நம்ம இப்போ வந்து வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி கூட வருகின்றது கிராம சபை கூட்டம் வந்து நடைபெறுகின்றது. ஒவ்வொரு கிராமத்திலும் நடைபெறுகின்றது. அதற்கு கூட நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், லைவ்லேயே போட்டிருந்தேன். இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தி அதற்கு வந்து மனு தயாரிப்பு பண்ணி அந்த இதில் வந்து நோட்டில் வந்து நம்ம ஏற்றணும். குறை தீர்க்கும் அந்த கிராம சபை அந்த குறை தீர்க்கும் நாள் அந்த கூட்டத்தில் வந்து நோட்டில் வந்து ஏற்றும் போது அரசுகளுக்கு வந்து தெரிய வரும். அதை வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள சங்கங்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், கிராமந்தோறும் இருக்கிற இளைஞர்களும் அந்த ஊரில் உள்ள தலைவர்களும் இதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் மனு தயார் பண்ணுங்க, அந்த நோட்லையும் ஏற்றுங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து பட்டியலிருந்து வெளியேற்றுங்கள், இந்த பட்டியலிருந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுங்க அப்படின்றது வந்து அந்த நோட்டில் ஏற்றும் போது குறைதீர்க்கும் நாள்கள்லாம் அந்த நோட்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். ரிஜிஸ்டர் ஆகும்போது எல்லா ஊர்கள்லையும் வந்து இந்த மக்கள் வந்து இதை வந்து வலியுறுத்துறாங்க. அப்போ வந்து தமிழக அரசு வந்து அது கிடப்பில் போடுறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகாது. இது வந்து எப்படியாச்சும் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்மளும் வந்து கண்டிப்பாக இந்த குறைதீர்க்கும் நாள் இந்த கிராம சபை கூட்டத்தில் வந்து நம்ம வந்து வலியுறுத்தி அதை வந்து ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள கிராமத்துலேயும் வந்து செயல்படும் கொடுக்கணும் அப்படின்றதை வந்து அங்கே ஓஎம்ஆர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை நலச்சங்கம் வந்து அதையும் வந்து பேசியிருக்கிறாங்க. நம்ம வந்து சிறப்பாக வந்து இதை பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்துருப்பீங்க, குரு பூஜை விழாவில் கூட எந்த அளவுக்கு வந்து இந்த நூறு அடி மாலையெல்லாம் சென்னை உறவுகள் சார்பாக கொண்டுட்டு வந்து அதை வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு பேசும் பொருளாக அவர் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நூறு அடி மாலை வந்து அதை கொண்டுட்டு வந்தோம். இதில் ஓஎம்ஆர் உறவின் முறை நலச்சங்கமாக வந்து சிறப்பாக வந்து இளைஞர்கள்லாம் பங்கெடுத்துக்கிட்டாங்க. நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய பாண்டியர்களுடைய அடையாளமான அந்த மீன் சின்னத்தையும் அந்த செங்கோல் போ அந்த இதையும் பதிவு பதிவு செய்து அதையும் வந்து அந்த ஓஎம்ஆர் உறவின் முறை நலச்சங்கம் சார்பாக இளைஞர்கள்லாம் அதை பதிவு செஞ்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதற்கு வந்து நம்ம எல்லாருமே முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம் சமூகம் வந்து இந்த பட்டியலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த விதமான ஒரு நலனுமே கிடை கிடையாது. நீங்கள் எப்படிப்பட்ட பெரிய கற்றறிந்தவர்கள்ட்ட கூட கேட்டு பாருங்கள். அரசியல்வாதிகள்னா ஒரு சிலர் யாருண்டாலும் இதை வந்து உள்ளே வச்சுக்கிட்டே நம்மளை அரசியல் பண்ணலாம், இல்லை இதை இப்படி கண்ணோட்டத்தில் இருக்கிறவங்கடா அதை வந்து ஏதாச்சும் சொல்லலாம். மற்றபடி சமூகம் சார்ந்து இருக்கிற பட்டி தொட்டி முதற்கொண்டு எல்லாருமே பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி தான் நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் தான் நம்ம சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாகவும் நம்ம வந்து அரசுகளுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதுக்கு நீங்கள் வந்து மனுவும் கொடுத்து அதை கையெழுத்து அந்த நோட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஏற்றுங்க எல்லா கிராமந்தோறும். இதை கண்டிப்பாக நீங்கள் செயல்படும் கொடுப்பீங்க. கொடுக்கும்போது வந்து அரசு வந்து அதை வந்து இவ்வளோ கிராமங்கள்லேருந்து இது கையெழுத்து போட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அரசுகளுக்கு வந்து பார்வைக்கு சென்றடையும். நம்ம எவ்வளோதான் நம்ம போராட்டம் ஆர்ப்பாட்டம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், நம்ம இல்லைன்னு கிடையாது. ஆனால் இருந்த பொழுதும் வந்து நம்ம இதையும் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம். கண்டிப்பாக நல்லதே நடப்போம். கூடிய விரைவில் வந்து நமக்கான ஒரு விடுதலையை வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து திமுக அரசு நமக்கு செய்து கொடுப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் அவங்களும் வந்து அதை பரிந்துரை செய்வாங்கன்னு நினைக்கிறோம். பரிந்துரை செஞ்சுட்டாங்கன்னா மத்திய அரசு தாராளமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க, அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா மத்திய அரசு பரிந்துரை செய்ய சொல்லி அனுப்பிட்டாங்க. அந்த கோப்பு நம்பர் பதினேழாயிரத்தி இருபது. ஆனால் தமிழக அரசு திமுக அரசு தான் அதை வந்து செவி கொடுத்து பார்க்கணும். ஏன்னா மூணு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்கள் வந்து மற்றவங்கள அடுத்தவங்கள நம்ம அந்த மக்களை அப்படி இப்படி இல்லை, ஒட்டுமொத்தது மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இதை நிறைவேற்றும் பொழுது கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கைக்கு துணையாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் துணையாக இருப்போம் அப்படின்றதை நம்ம வலியுறுத்தணும். இதை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு கிராமந்தோறும் செயல்படும் கொடுங்க. இப்போ இன்றைக்கி ஓஎம்ஆர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை நலச்சங்கத்தின் சார்பாக சில விஷயங்களை வந்து முன்னெடுக்கும் பொழுது நாமளும் வந்து ஒவ்வொரு பகுதியில் உள்ள கிராமந்தோறும் சங்கங்கள் தோறும் இதை வந்து முன்னெடுத்து சென்று இதற்கான செயல் வடிவத்தை கொடுக்கப்பட வேண்டும். அந்த வருகின்ற அக்டோபர் ஒம்பது ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவையும் நம்ம சிறப்பாக கொண்டாடணும். எந்த ஒரு அசம்பாவிதமோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்டா நம்மளை நம்பி நம்ம மக்கள்கள் வந்து தலைவர்களை நம்பி மக்களை நம்பி நம்ம ஊர் திருவிழான்னு சொல்லி பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே ஒரு இடத்துல ஒன்று கொடுக்குறாங்கடா, அந்த இடத்தை நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறணும்? சின்ன பிள்ளைங்க மாதிரி நடந்துக்கிற கூடாது. சின்ன பிள்ளைங்க மாதிரி நம்ம பார்த்தோம், சில விஷயங்களை பார்த்தோம். அதெல்லாம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இதை வன்மையாக வந்து கண்டிக்கிறாங்க. ரொம்ப மன உளைச்சலாக இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட இடத்துல என்ன நிகழ்வு அங்கே நடந்திருப்பதுன்னு பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து இப்போல்லாம் தயவு செய்து வந்து எந்த தலைவர்களுமே முன்னோடியாக இருங்க, மக்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு முன்னோடியாக இருங்க. நீங்களே சில விஷயங்களை வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய விஷயங்களை வந்து ஒருபோதும் செய்யாதீங்க. உங்களுடைய அறிவு உங்கள் அறிவுக்கும் உங்களுடைய அரசியல் முதிர்வுகளுக்கும் ஏற்றாற் போல நடங்க. பச்சிளம் குழந்தைகள் போது நடைபெறாதுங்க. இந்த சமூகம் வந்து இனிமேல் அப்படி கிடையாது. இந்த சமூகம் வேற மாதிரி முன்னோட்டத்தில் போய்கிட்டு இருக்குது.
இந்த சமூகம் எவ்வளோ கற்றறிந்து அறிவு சார்ந்த வழியில் போய்கிட்டு இருக்குது. முன்பு இருந்தது மாதிரி கிடையாது. இன்னைக்கு அன்று வந்து ஒரு பத்தாயிரம் பேர் கூட கூட முடியாத இருந்த அளவுக்கு இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் பேர் அங்கே ஒன்று கூடி ஒரு இடத்துல ஒற்றுமையாக இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த விழாவை கொண்டாடுறாங்கடா. அப்போ எந்த அளவுக்கு அந்த மக்களுடைய ஒற்றுமை வந்து அங்கே பறைசாற்றப்படுகிறது. எவ்வளோ ஒரு அண்ணன் தம்பிகளாக, தாய் தந்தைகளாக, மச்சான் மாமன்களாக எவ்வளோ உறவாடி ஒன்று கூடி அந்த விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்கடா. அதை மெச்சி அதை விட அவங்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்த அந்த விழாவை மேலும் மேலும் மெருகட்டி கொண்டு போகிறதுக்கான செயல்பாடுகளை தான் ஒவ்வொரு தலைவர்களும் செயல்பட வேண்டும். எந்த தலைவர்களுக்குள்ளேயோ போட்டியோ பூசல்களோ எதுவுமே இருக்கக்கூடாது. தங்களுடைய வருகைக்கான நேர காலத்திற்கு ஏற்றாற் போல முறையாக சென்று எல்லா தலைவர்களும் ஒன்று தான், யாரையும் வந்து குறை சொல்ல கிடையாது. நீங்கள் தான் முன்னோட்டமாக இருந்து இந்த சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்துக்கும் துணையாக இருக்கணும். ஒரு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது முன்னோடிகளாக இருந்து இந்த மக்களை பாதுகாக்கும் நிலையிலும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை தான் தேவேந்திர குல வேளாளர் மக்களாகிய இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் உங்களிடத்திலேயே இந்த கருத்தை வந்து நாங்கள் முன்வைக்கிறோம். மக்கள் சார்பாக, ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.